சர்வ வல்லமையும் மகா அதிசயங்களை நடப்பிக்கின்ற மகிமை நிறைந்த தேவனாக, தேவகுமாரனாகிய இயேசு கிறிஸ்துவாக, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்ற மணவாளனாக வரப்போகின்ற நம் ஆண்டவராகிய இயேசுவை நாம் சந்திக்க இந்த நாட்களிலே அதிகமாக மனுக்குலத்திலிருந்து மீட்கப்பட்ட பரிசுத்தவான்களை அன்பின் ஆவியானவர் தம்முடைய ஊழியர்கள் மூலமாக, தம்முடைய தீர்க்கதரிசிகள் மூலமாக, தம்முடைய சபைகள் மூலமாக ஆண்டவர் அழைப்பித்து கொண்டே இருக்கின்றார். நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துனுடைய வருகை நாட்கள் மிகவும் மிகவும் அதிக சமீபித்துக் கொண்டிருக்கின்றபடியினால் இந்த நாட்களிலே, இந்த கடைசி நாட்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் வருகை குறித்த தேவ சத்தியங்களை நாம் அறிந்து ஆயத்தமாகின்றதே பிதா நம்மில் எதிர்பார்க்கக்கூடிய ஆவிக்குரிய காரியமாய் இருக்கின்றபடியினால், ஆவிக்குரிய சிந்தை கொண்டவர்களால் தேவனுடைய மகிமையின் ராஜ்யம் நிரப்பப்படுவதே, தம்முடைய பரிசுத்தவான்களை தம்முடைய சேர்த்துக் கொள்வதே தேவாதி தெய்வத்துடைய எதிர்பார்க்குதல்களாக இருக்கின்றபடியினால், அருமை ஆண்டவருடைய வருகைக்கென்று தெரிந்து கொள்ளப்பட்ட தேவனுடைய பரிசுத்தவான்கள் இந்த நாட்களிலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகையில் சேர்ந்து கொண்டவர்கள், அவரால் சேர்த்து கொள்ளப்பட்டவர்கள் அடைய போகிற எல்லா விதமான மேன்மையான மகிமையின் வாழ்க்கையை குறித்து இந்த நாட்களில் தியானம் செய்ய நம் அன்பின் ஆவியானவர் நம்முடைய சத்திய வசனங்களை கொண்டு நமக்கு விளக்கி அருள அன்பு பிதாவை நோக்கி ஒரு இமைப்பொழுது நம்முடைய கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை நேசிக்கிற மகா அதிசயங்கள் செய்கிற அன்பின் நல்ல பிதாவே, இந்த நாட்களில் உம்முடைய வருகை குறித்து நாங்கள் அதிகம் அதிகமாய் நாங்கள் அறிவிக்கவும் பிரசங்கிக்கவும் கேட்கவும் கேட்கின்ற நாங்கள் அதன்படி ஜீவித்து உம்முடைய வருகையிலே நாங்கள் காணப்பட தந்தையால் சேர்த்து கொள்ளப்படத்தக்கதாக கர்த்தர் எதிர்பார்க்கின்றபடினாலே ராஜா, இந்த நாளிலும் தம்முடைய வேத வசனங்களாலும் எங்களை நீர் ஆட்கொண்டு அறிவுறுத்தி ஆயத்தப்படுத்தும்படியாகவும் நாங்கள் மன்றாடுகிறோம். ஆம் அன்பு பிதாவே, நீர் பேசு நாங்கள் கேட்கட்டும். இந்த சப்தத்தை இந்த காலை வேளையில் கேட்டுக்கொண்டிருக்கின்ற கேட்க போகிற ஒவ்வொரு பிள்ளையுடைய உள்ளங்களிலும் கர்த்தர் கிரியை செய்து வருகைக்கு ஆயத்தப்படுத்தும்படியாகவும் மன்றாடுகிறோம். நன்றி பிதாவே, நன்றி. துதி கனம் மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஒன்று மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகை சமீபித்துக் கொண்டிருக்கின்றபடியினால் அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு கொரிந்திய திருச்சபைக்கு எழுதிய இரண்டாம் நிருபம் ஏழாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது இப்படிப்பட்ட வாக்குத்தத்தங்கள் நமக்கு உண்டாயிருக்கிறபடியினால் பிரியமானவர்களே, மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசி நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டு பரிசுத்தமாகுதலை தெய்வ பயத்தோட பூர்ணப்படுத்த கடவோம் என்று வாசிக்கிறோம். அப்போஸ்தலனாகிய பவுலை கொண்டு அன்பின் ஆவியானவர் கொரிந்திய திருச்சபையானது மாம்சத்திலும் ஆவியிலும் உண்டான எல்லா அசுசி நீங்க நம்மை சுத்திகரித்துக் கொண்டவர்களாய் பரிசுத்தமாகுதலை தேவ பயத்தோட பூர்ணப்படுத்த கடவோம். பரிசுத்தமான ஜீவியத்தை அடைந்து கொள்வதை நாம் பூர்ணப்படுத்தி பூர்ண பரிசுத்தவான்களாக காணப்பட வேண்டும் என்றே அன்பின் ஆண்டவர் நம்மில் எதிர்பார்த்து, அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த நாளிலே நமக்கும் அந்த கொரிந்திய சபைக்கு அறிவிக்கப்பட்ட சத்தியத்தை அறிவிக்கிறார். நாமும் நம்முடைய ஆவி ஆத்மா சரீரத்தில் உண்டாயிருக்கிற எல்லா சுசி நீங்க இயேசு கிறிஸ்து ரத்தத்தால் நாம் தெளிக்கப்பட்டு சுத்திகரிக்கப்பட்ட தேவ ஜனங்களாய் நாம் அடைய போகிற பரிசுத்தத்தில் பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொள்ள நாம் அதிகமான தேவ பயத்தோடு காணப்படுகின்றவர்களாய் இருக்க வேண்டும் என்று அன்பின் ஆவியானவர் நாளிலே நம்மோடு இடைப்பட விரும்புகின்றார். இதே நிருபத்திலே ரெண்டு கொரிந்தியர் ஆறாம் அதிகாரம் பதினாறு பதினேழு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, தேவனுடைய ஆலயத்துக்கும் விக்கிரகங்களுக்கும் சம்பந்தமேது? நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. ஆனபடியால் நீங்கள் அவர்கள் நடுவில் இருந்து புறப்பட்டு பிரிந்து போய் அசுத்தமானதை தொடாதிருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய தேவன் இந்த பூர்ண பரிசுத்தவான்களை குறித்து அவர் என்ன சொல்கிறார்? நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களே. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரே, என் ஆண்டவர் வரப்போகிறார், வருகையிலே நான் அவரோடு சேர்ந்து கொள்வேன், அவர் என்னை சேர்த்துக் கொள்வார் என்ற அவளோடு காத்து கொண்டிருக்கிற தேவ ஜனமே, திருச்சபைகளே, ஊழியர்களே, ஊழியங்களே, தேவனாகிய கர்த்தருடைய வருகை நாட்களிலே நீங்கள் அவர் தங்கியிருக்கக்கூடிய நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்களா என்ற நாட்களிலே உங்களை உய்த்து ஆராய்ந்து பார்த்துக் கொள்ள வேண்டிய அவசியமான காலமாக இருக்கிறது. ஏனென்றால் தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக இருக்கக்கூடியவர்களை குறித்து வேதாகமத்திலே ஒன்று கொரிந்தியர் மூன்றாம் அதிகாரம் பதினாறு பதினேழாம் வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றும் தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்கிறார் என்றும் அறியாதிருக்கிறீர்களா? ஒருவன் தேவனுடைய ஆலயத்தை கெடுத்தால் அவனை தேவன் கெடுப்பார். தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறதே, நீங்களே அந்த ஆலயம். நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள் என்றால் தேவனுடைய ஆலயம் பரிசுத்தமாயிருக்கிறதே. வான தேவச்சனமே, ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக உங்களை அவர் ஆயத்தப்படுத்த விரும்புகிறார். அவர் உங்களை ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக ஆயத்தப்படுத்தும்படி தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருக்க கட்டளையிட்டு இருக்கிறாரே. தேவனுடைய ஆவியானவர் உங்களில் தங்கி உங்களை பூர்ண பரிசுத்தவான்களாக ஆயத்தப்படுத்தி வெளிப்பட இருக்கின்ற ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவாகிய மணவாளனோடு உங்களை சேர்த்துக் கொள்ளும்படி தேவனுடைய ஆவியானவர் உங்களில் வாசமாயிருக்கிறாரே. வேதாகமத்திலே நாம் வாசித்திருக்க முடியும். ரோமருக்கு எழுதிய நிருபம் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல் ஆவிக்குட்பட்டவர்களாயிருப்பீர்கள். கிறிஸ்துவின் ஆவி இல்லாதவன் அவருடையவன் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. தேவனுடைய ஆவி உங்களில் வாசமாயிருந்தால், இந்த சப்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க தேவஜனமே, உன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறாரே. வருகையிலே தேவனுடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக நீங்கள் காணப்பட வேண்டும் என்று அன்பின் ஆவியானவர் எதிர்பார்த்து இந்த காலை வேளையிலே உங்களை சத்தியத்தை அறிவித்துக் கொண்டிருக்கிறாரே. உங்களுடைய ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக நீங்கள் ஆயத்தமாகும்படி அவரால் அனுப்பப்பட்ட கிறிஸ்துவின் ஆவியானவர் உங்களில் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறாரே. அந்த கிறிஸ்துவின் ஆவி உங்களில் வாசமாயிருந்தால் என்று ரோமர் எட்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்தில் வாசிக்கிறோம். நீங்கள் மாம்சத்துக்குட்பட்டவர்களாயிராமல். ஆம் தேவச்சனமே, பரிசுத்த ஆவியானவர் தங்கியிருக்கக்கூடிய, பரிசுத்த ஆவியானவரால் அபிஷேகிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அர்ச்சிக்கப்பட்ட தேவனுடைய ஆத்துமாவாய், ஊழியராய், சபையாய், ஊழியங்களாய், ஆராதனைகளாய் இருக்குமானால் அங்கே மாம்சத்துக்கு உட்பட்டவர்களாய் இருக்க மாட்டார்கள். ஏனென்றால் கிறிஸ்துவின் ஆவி கிறிஸ்துவின் சிந்தையை அங்கு உருவாக்குகிறவராய் இருப்பார். தேவ ஆவியானவர் தேவனுடைய ஆலயமாக உருவாக்குவதில் சிந்தை கொண்டவராய் காணப்படுவார். அப்படி இருக்க நாங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக ஆயத்தமாய் கொண்டிருக்க ஆவியானவர் எங்களில் தங்கியிருக்கிறாரே, ஆவியானவர் எங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டிருக்கிறார் என்றால் உங்களுடைய ஆவி ஆத்தும சரீரத்தில் உங்களுடைய மாம்சத்திலும் ஆவியிலும் அசுசி நீக்கப்பட்டவர்களாய் காணப்படுவதில், பூர்ண பரிசுத்தத்தை அடைவதில் தேவபக்தியோடு காணப்பட வேண்டும் என்று அன்பின் ஆவியானவர் நம்மை எதிர்பார்க்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, வேதாகமத்தில் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து யோவான் சுவிசேஷம் இரண்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, அவரோ தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார் என்று வேதம் சொல்லுகிறது. தம்முடைய சரீரமாகிய ஆலயத்தை குறித்து பேசினார். தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள். அந்த ஆலயம் நீங்களாயிருக்கிறீர்கள். அப்படியானால் அவர் தங்கியிருக்கக்கூடிய ஆலயம் உங்களுடைய சரீரத்தில் அல்லவா இருக்கிறது. சரீரத்தின் கிரியைகளை, மாம்சத்தின் கிரியைகளை நீங்கள் அழித்து ஒழித்து இந்த அசுசியான யாவற்றையும் நீக்கி போட்டவர்களாய் காணப்படும் பொழுது அல்லவா கிறிஸ்துவின் சிந்தைக்குள்ளானவர்களாக நீங்கள் எழும்ப முடியும். வேதாகமத்திலே கலாத்தியருக்கு எழுதிய நிருபத்திலே நாம் ஐந்தாம் அதிகாரம் பதினேழு பதினெட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, மாம்சம் ஆவிக்கு விரோதமாகவும் ஆவி மாம்சத்துக்கு விரோதமாகவும் இச்சிக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டும் என்று இருக்கிறவைகளை செய்யாதபடிக்கு இவைகள் ஒன்றுக்கு ஒன்று விரோதமாக இருக்கிறது. ஆவியினால் நடத்தப்படுவீர்களானால் நீங்கள் நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்பட்டவர் அல்ல என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகைக்கென்று உங்கள் ஆவியிலும் மாம்சத்திலும் அசுசி நீங்கிக் கொண்டு பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொள்ள அழைக்கப்படுகிற உங்களுடைய வாழ்க்கையிலே பாதி கிரியைகள் மாம்சத்துக்குரியவைகளாகவும் பாதி கிரியைகள் ஆவிக்குரியவைகளாகவும், இவ்விதமாக மாம்ச கிரியைகளும் ஆவிக்குரிய கிரியைகளும் ரெண்டு ஒன்றை ஒன்று சார்ந்து ஒன்றுக்குள் ஒன்று மறைந்து கொண்டு ஒரு சரீரத்திலே உங்களுடைய சரீரத்திலே உங்களுடைய ஜீவியத்திலே உங்களுடைய கிரியைகளிலே காணப்படுமானால் நீங்கள் இரண்டு மனம் கொண்டவர்களாக இருப்பீர்கள் அல்லவா? நீங்கள் மாம்சவாதியாக இருந்து கொண்டும் ஆவிக்குரிய சிந்தை கொண்டவர்களாக இருக்கும் பொழுது இருமனமுள்ளவன் தன் வழிகள் எல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறானே. ஆவியானவர் உன்னை குறித்து பிதாவிடத்திலே சொல்லுவார், ஆண்டவரே இவர் மாம்சவாதியாக வாழ்ந்தார் என்று சொல்லி மாம்சத்தின் அதிபதியாக பிசாசானவன் சொல்லுவான். பிதாவை நோக்கி, பிதாவே இவன் என்னுடையவனாய் வாழ்ந்தான், என்னுடையவனாய் வாழ்ந்து கொண்டு உம்முடையவனாய் வாழ்ந்தேன் என்று பொய் சொல்கிறான் என்று, இவன் ஒரு பொய்யன் என்று தேவ பிதாவு நம்முடைய அன்பின் பிதாவாகிய தேவனுக்கு முன்பாக குற்றம் சாட்டுக படுகிறவர்களாய் நீங்கள் இருப்பீர்கள். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனபடினாலே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகையின் வேளை சமீபித்துக் கொண்டிருக்கிறபடியினால் உங்களுடைய மாம்சத்தில் ஆவியிலும் அசுசி நீக்கப்பட்டவர்களாய் பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொள்ள நீங்கள் அதிக தீவிரமாய் நீங்கள் காணப்பட வேண்டும் என்பதில் ஆவியானவர் மிகவும் கருத்து கொண்டவராய் இருக்கிறார். இவ்விதமாய் பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பிள்ளைகள் அடைய போகிற ஆண்டவரோடு சேர்ந்து கொள்கிறார்கள். ரகசிய வருகையிலே ஆண்டவரோடு சேர்ந்து கொண்டு என்றென்றைக்கும் மேலான சிலாக்கியத்தை அடைந்து கொள்ளப் போகிறார்கள். இப்படி ஆண்டவரோடு சேர்ந்து கொண்ட இவர்கள் ஒவ்வொருவரும் தனிப்பட்ட நிலையிலே தேவனுடைய ஆசீர்வாதங்களை அடைந்து கொள்ளக்கூடிய காரியங்களை குறித்து இப்பொழுது நாம் தியானம் செய்ய போகிறோம். வேதாகமத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கின்ற பொழுது, பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்டு ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை நாளிலே அவரோடு சேர்ந்து கொண்ட இந்த பரிசுத்தவான்கள் அடையக்கூடிய மேன்மையான சிலாக்கியம், இவர்கள் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் தரித்து கொள்ளும்படி அவளுக்கு அளிக்கப்பட்டது. அந்த மெல்லிய வஸ்திரம் பரிசுத்தவான்களுடைய நீதிகளே என்று வேதம் சொல்லுகிறது. இவர்கள் சுத்தமும் பிரகாசமுமான மெல்லிய வஸ்திரம் அணிந்து கொண்டவர்களாய் இவர்கள் இருக்க போகிறார்கள். கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ஆவியானவரால் நீங்கள் அபிஷேகிக்கப்பட்டது உண்மையானால் உங்களுக்குள் புற அழகை உருவாக்கக்கூடிய மாம்ச சிந்தைகளை வெறுத்தவர்களாய் காணப்பட வேண்டும். கண்களின் இச்சை, மாம்சத்தின் இச்சை, ஜீவனத்தின் பெருமை இவைகளை சார்ந்த அசுசியான அத்துணை காரியங்களை நீங்கள் நீக்கிக் கொண்டவர்களாய் காணப்படுகின்ற பொழுது நீங்கள் பூர்ண பரிசுத்தத்தை அணிந்து கொள்ள முடியும். பூர்ண பரிசுத்தத்தை அணிந்து கொண்ட நீங்கள் எப்போதும் ஆண்டவருக்கு முன்பாக வெண்வஸ்திரம் அணிந்து கொண்டவர்களாய் காணப்பட முடியும். வேதாகமத்திலே வெளிப்படுத்தின விசேஷம் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நாம் வாசிக்க முடிகிறது. அந்த சிங்காசனத்தை சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. இருபத்தி நான்கு மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி அந்த சிங்காசனங்களின் மேல் உட்கார்ந்திருக்க கண்டேன் வேதம் சொல்லுகிறது. இவ்விதமாக ஜெயம் கொண்டவர்கள், பூர்ண பரிசுத்தத்தை அணிந்து கொண்டவர்கள் தேவனுடைய சன்னிதானத்திலே அந்த சிங்காசனங்கள் சூழ இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருந்தன. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து அமர்ந்திருக்கிறார். அவரை சுற்றிலும் இருபத்தி நான்கு சிங்காசனங்கள் இருக்கின்றன. இந்த இருபத்தி நான்கு சிங்காசனங்களை அமர்ந்திருக்கக்கூடிய இந்த மூப்பர்கள் வெண்வஸ்திரம் தரித்து தங்கள் சிரசுகளில் பொன்முடி சூடி என்றால், முடி சூடுதல் என்றால் ஜெயங்கொண்ட வாழ்க்கை வாழக்கூடிய அனுபவத்தை அறிவிக்கிறதா இருக்கிறது. ஜெயங்கொண்ட வாழ்க்கை வாழ்ந்து அந்த சிங்காசனத்தில் உட்கார்ந்திருக்க கண்டேன். நான் ஜெயங்கொண்டு என் பிதாவின் சிங்காசனத்தை உட்கார்ந்திருக்கிறது போல ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவன் என்னுடனே கூட பிதாவின் சிங்காசனத்தை அமரச் செய்வேன் தேவன் சொன்னார் அல்லவா? ஆமருமையான கர்த்தருடைய பிள்ளை, ஆனபடியினாலே பூரணமான பரிசுத்தவத்தை அடைந்து கொண்ட இந்த தேவ சந்ததிகள், தேவனுடைய பரிசுத்தவான்களாய் இவர்கள் வெண்வஸ்திரம் அணிந்து கொண்டவர்களாய் காணப்படுவதாக நாம் அறிய முடிகிறது. தொடர்ந்து நாம் அறிகின்ற பொழுது வெளிப்படுத்தின விசேஷம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது, ஆவியானவர் சபைகளுக்கு சொல்லுகிறதை காதுள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனி புசிக்க கொடுப்பேன் என்று எழுது என்று சொல்கிறார். ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ, ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாக தங்களை அர்ப்பணித்துக் கொண்ட இந்த பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட இந்த தேவ ஜனங்கள் அடைய போகிற தனிப்பட்ட மேன்மை என்ன? ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனுக்கு தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க கொடுப்பேன். நித்திய ஜீவ விருட்ச கனியை நித்தம் நித்தம் அவர் புசித்துக் கொண்டே இருப்பார்கள். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஜெயம் கொண்ட வாழ்க்கை வாழ்கிறவர்களுக்கு தேவனுடைய சிங்காசனத்தில், தேவனுடைய பரதீசில் என்றால் சியோன், தேவனுடைய பரதீசின் மத்தியில் இருக்கிற ஜீவ விருட்சத்தின் கனி கொடுப்பதா வாக்கு பண்ணுகிறாரே. தேவஜனமே, ஆண்டவரால் அருளப்படுகின்ற நித்திய ஜீவனாகிய ஜீவ விருட்சத்தின் கனியை புசிக்க பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொள்ள கர்த்தர் அழைக்கிறாரே. தொடர்ந்து பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பரிசுத்தவான்கள் வேதாகமத்தில் வெளிப்படுத்திய விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிக்கின்ற பொழுது, படப்போகிற பாடுகளை குறித்து எவனும் பயப்படாதே, இதோ நீங்கள் சோதிக்கப்படும் பொருட்டாக பிசாசானவன் உங்களில் சிலரை காவலில் போடுவான், பத்து நாள் உபத்திரப்படுவீர்கள், ஆயிலும் நீ மரணபரியந்தம் உண்மையாயிரு, அப்பொழுது ஜீவ கிரீடத்தை உனக்கு தருவேன். ஜெயங்கொண்ட தேவஜனமே, உடைய மாம்சத்திலும் ஆவியிலும் அசுசி நீங்க தேவ பயத்தோடே பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட தேவனுடைய பிள்ளையே, திருச்சபையே, பரிசுத்தவான்களாய் ஊழியர்களே, நீங்கள் தேவனுக்குள் உங்களுடைய மாம்சத்தில் ஆவியில் உண்டான பிசாசுக்குரிய அத்தனை அசுசியில் அருவருப்புகளை நீ களைந்து போட்டு பூர்ண பரிசுத்தமான ஜெயங்கொண்ட வாழ்க்கை நீங்கள் வாழ்வீர்களானால், சாத்தானால் உருவாக்கப்படக்கூடிய பத்து நாள் உபத்திரவத்தை நீங்கள் சகிப்பீர்களானால், அந்த உபத்திரவத்தின் பாதையிலே ஓடி நீங்கள் மரணமறிந்தும் உண்மையாயிருந்து நீங்கள் அடைந்த விசுவாசத்திலும் பரிசுத்தத்திலும் பூர்ணத்துவத்தை அடைந்து கொண்டவர்களானால் அப்பொழுது ஜீவகிரீடத்தை உனக்கு தருவேன் தேவனாய் கர்த்தர் வாக்கு அருளுகிறார். நீ ஜெயங்கொண்ட வாழ்க்கை வாழ்வாயானால் கர்த்தருடைய ராஜ்யத்திலே நீ ஜீவகிரீடத்தை அணிந்து கொள்ளப் போகிறாய். தனிப்பட்ட ஆசீர்வாதங்கள் திருச்சபையாக மாத்திரமல்ல, ஒவ்வொரு தனிப்பட்ட பரிசுத்தவானும் தேவனுடைய ராஜ்யத்திலே மிகுந்த மேன்மையான சிலாக்கியத்தை அடையும் கிருபைகளை இவர்கள் பெற்றுக் கொள்வதாகவே நாம் அறிய முடிகிறது. ரெண்டு தீமோத்தேயுவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் ஏழு எட்டு வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்துக்கொண்டேன். இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளிலே அதை எனக்கு தந்தருளுவார். எனக்கு மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாதல் விரும்பும் யாவருக்கும் அதை தந்துள்ளுவார். ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் மாம்சத்திலும் ஆவியில் உண்டான பிசாசால் உருவாக்கப்படுகிற எல்லா அசுசியும் அருவருப்பும் அசுத்தத்தை நீங்கள் களைந்து எரிந்து அழித்து அவைகளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையில் இல்லாதபடி ஒழித்து நீங்கள் பூர்ண பரிசுத்தவத்தை அடைந்து கொண்ட ஜெயங்கொண்ட வாழ்க்கை வாழ்கிற பரிசுத்தவானாய் நீங்கள் காணப்படுவீர்களானால், அப்போஸ்தலனாகிய பவுலடியார் வாழ்க்கையிலே சொல்கிறார், நான் நல்ல போராட்டத்தை போராடினேன், விசுவாச ஓட்டத்தை ஜெயமாக முடித்தேன். ஆகையினால் இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய பிள்ளைகளே, அவருக்கு மாத்திரமல்ல, ஊழியர்களுக்கு மாத்திரமல்ல, நீதியுள்ள நியாயாதிபதியாகிய கர்த்தர் அந்நாளில் அதை எனக்கு எனக்கு தந்தருள்வார் மாத்திரமல்ல, அவர் பிரசன்னமாக விரும்பும் யாவருக்கும் அதை தந்தருள்வார். ஆம் கர்த்தருடைய பிள்ளையே, ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வருகையை குறித்து நீ காத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அவர் வருகையை விரும்புகிற, அவருடைய பிரசன்னத்தை விரும்புகிற உனக்கும் அந்த ஜீவகிரீடத்தை அளிப்பதா வாக்கு பண்ணுகிறாரே. காலை வேளையிலே தேவ சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, பரிசுத்த ராஜரீக ஆசாரிய கூட்டமே, உன் நேசருடைய வருகையிலே நீ ஜீவகிரீடத்தை அணிந்து கொள்ள வேண்டாமா? உன் நேசருடைய வருகையிலே நீ மகிமையின் வாழ்க்கையை அணிந்து கொள்ள வேண்டாமா? நீ பூர்ண பரிசுத்தத்தை அணிந்து கொள். பொல்லாங்கனை பொல்லாங்கனின் பாவக்கிரியைகள் அனைத்தையும் எதிர்த்து நில். நல்ல போர் சேவகன தீங்கு அனுபவி. அவன் உன்னை உபத்திரப்படுத்துவான், கவலைப்படாதே. நான் உபத்திரப்படுவதற்கு என்று நியமிக்கப்பட்டிருக்கிறோம் அல்லவா? கர்த்தருடைய பிள்ளைகளே, தொடர்ந்து நாம் வேத வசனங்களை நாம் தியானம் செய்கின்ற பொழுது ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூன்று வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, உங்களில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாயல்ல மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்து இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் என்று ஒன்று பேதுருவின் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் ரெண்டு மூன்று நான்கு வசனங்களை வாசிக்கிறோம். ஊழியர்களை குறித்து ஆவியானவர் தெளிவாக எழுதி வைத்திருக்கிறார். மந்தையை கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல. ஆம் கர்த்தருடைய பிள்ளை, என்ற காலத்திலே இந்த நாட்களிலே நடைபெறுகின்ற நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஊழியங்கள் எல்லாம் பிரதிபலன்களை எதிர்பார்த்தவர்களாய், இம்மைக்குரிய ஆதாயத்தை எதிர்பார்த்தவர்களாய் சில ஊழியர்களை நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. ஜப வீடுகளுக்கு அவர்கள் ஜெபிக்க வந்தால் திரும்ப செல்லும் பொழுது அவர்கள் அதற்குரிய பிரதிபலன்களை எதிர்பார் எதிர்பார்ப்பதாக நாம் அறிய முடிகிறது. ஆனால் ஆவியானவர் சொல்லுகிறார், மனப்பூர்வமாயும் கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் மந்தைக்கு உங்களை மாதிரிகளாம் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பராய் இயேசு கிறிஸ்து வெளிப்படும் போது வரும்போது உங்களுக்கு மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை கொடுப்பதாக ஆண்டவர் வாக்கு பண்ணுகிறார். அன்பான பரிசுத்த ஊழியராய தேவஜனமே, உன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வரப்போகிறார் என்று ஊருக்கு உபதேசம் பண்ணுகிறாயே, உனக்கு நீ உபதேசித்துக் கொள்ள வேண்டாமா? உன் கரத்தில் ஒப்பு கொடுக்கப்பட்டிருக்கின்ற மந்தையை மாதிரியாக நீ மேன் அதை நடத்த வேண்டாமா? உன் மந்தை ஆடுக்காக உன் ஜீவனை கொடுக்க வேண்டாமா? உன் மந்தையை கிறிஸ்து இயேசுவின் நிறைவான ஒரு பரிசுத்தத்தை அணிந்து கொள்ள ஆயத்தப்படுத்த வேண்டாமா? அப்படி இல்லாமல் நீ அவலட்சணமான ஆதாயத்துக்காக நீ ஊழியம் செய்வாயானால், அருவருப்பான இம்மைக்கான நலத்திற்காக நன்மைக்காக நீ ஊழியம் செய்வாயானால், கர்த்தருடைய நாளில் நீ எப்படி வாடாத மகிமை கிரீடத்தை அணிய போகிறாய்? ஆனால் உண்மை உத்துவான் ஊழியக்காரராய் நல்ல மேய்ப்பன் தன் ஆடுகளுக்காக ஜீவனை கொடுக்கிறான் கர்த்தர் வசனத்தின்படியாய் தன் ஜீவனை கொடுக்கக்கூடிய உத்தமமான ஊழியராய் சபையாய் ஊழியர்களாய் ஆராதனையாய் காணப்படும் போது அந்த பரிசுத்தவானுக்கு அந்த சபைக்கும் ஆண்டவர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை கொடுப்பதாக வாக்கு பண்ணுகிறாரே. திருச்சபையே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற பரிசுத்தவான்களாய் ஊழியர்களே, விசுவாசிகளே, ஆண்டவருடைய மகிமையின் பிரசன்னத்திலே அவர் வெளிப்படும் போது நீங்கள் வாடாத ஜீவனிடத்தை, மகிமையின் வாடாத ஜீவனிடத்தை அணிந்து கொள்ள கர்த்தர் உங்களை அழைக்கிறார். ஆயத்தமா தேவஜனமே? அன்பினேசருடைய வருகையிலே சேர்ந்து கொள்ள ஆயத்தமா? வேதாகமத்திலே பல வேத வசனங்கள் நமக்கு போதிக்கிறது. வெளிப்படுத்தி விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே ஜெயங்கொண்டவர்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து புதிய அந்த மறைவான மன்னாவை கொடுப்பதாக நாம் அறிய முடிகிறது. வெளிப்படுத்தி விசேஷம் இரண்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தில் ஆவியான சபையில் சொல்வதை காது உள்ளவன் கேட்க கடவன், ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு நான் மறைவான மன்னாவை புசிக்க கொடுத்து அவனுக்கு வெண்மையான குறிக்களையும் அந்த களிமேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனே அன்றி வேறு ஒருவனும் அறியக்கூடாதமாய் புதிய நாமத்தையும் கொடுப்பேன் என்று எழுது என்று வேதம் சொல்கிறது. ஆம் கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவனுடைய நாமத்தினாலே சாத்தானை, சாத்தானின் பாவ அசுத்த அருவருப்பான கிரியைகளை ஜெயம் கொண்ட தேவ ஜனங்களுக்கு, பூர்ண பரிசுத்துவத்தை அடைந்து கொண்ட தேவ ஜனங்களுக்கு ஆண்டவர் மறைவான மன்னாவை புசிக்க கொடுப்பார். என்றன்னைக்கு அவர் சமூகத்தில் இருக்கக்கூடிய மன்னாவினால் அவர் போஷிக்கப்படுவார்கள். மாத்திரமல்ல, வெண்மையான குறிக்கலையும் அந்த கல்லின் மேல் எழுதப்பட்டதும் அதை பெறுகிறவனை அன்றி வேறொருவன் அறியக்கூடாதமாய் புதிய நாமத்தை கொடுப்பேன். அந்த புதிய நாமம் இது தேவனுடைய நாமம் என்று வேதம் சொல்லுகிறது. வெளிப்படுத்திய விசேஷம் மூன்றாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தை வாசிக்கிற பொழுது, ஜெயங்கொள்ளுகிறவன் எவனோ அவனை என் தேவனுடைய ஆலயத்தில் தூணாக்குவேன், அதினின்று அவன் ஒரு கால் நீங்குவதில்லை. என் தேவனுடைய நாமத்தையும் என் தேவனால் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற புதிய எருசலேமாகிய என் தேவனுடைய நகரத்தின் நாமத்தையும் என் புதிய நாமத்தை அவன் மேல் எழுதுவேன் சொல்கிறார். தேவனுடைய நாமமாகவும் பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டின நாமமாகவும் புதிய நாமமாகவும் இவையெல்லாம் ஜெயங்கொள்ளுகிறவர்களுக்கு கொடுக்கப்படக்கூடிய வெளிப்படுத்திய விசேஷம் இருபத்தி ஒன்றாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்திலும் ஒன்பது பத்து வசனங்களில் வாசிக்கின்ற பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டி என்ற நாமம் அவர்களுக்கு அவர் நெற்றிலே எழுதப்படுவதாக வேதம் சொல்லுகிறது. அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, உன் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகை நாளிலே நீ ஜெயங்கொண்ட வாழ்க்கை வாழ்ந்து பூர்ண பரிசுத்தத்தை அடைந்து கொண்ட திருச்சபையாய் பரிசுத்தவான்களாய் ஊழியர்களாய் விசுவாசிகளாய் காணப்படுவீர்களானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகை நாளிலே தேவனுடைய நாமமும் பரலோகத்திலிருந்து இறங்கி வருகிற பரிசுத்த புதிய எருசலேம் மணவாட்டி என்ற நாமமும் அவருடைய புதிய நாமத்தை உன் நெற்றிலே எழுதி என் மணவாட்டியே என்று மணவாளன் வந்து உங்களை கூவி சேர்த்து அழைத்து நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்ள உன் ஆண்டவர் சேர்த்துக் கொள்ள வரப்போகிறாரே. ஆனபடியால் அருமையான கர்த்தருடைய பிள்ளையே, உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையிலே உன் மாம்சத்தில் ஆவியில் உண்டான எல்லா சுஸ்து நீங்க பரிசுத்தமாக தெய்வத்தோடு பூர்ணப்படுத்த கொண்ட தேவஜனமாய் திருச்சபையாய் ஊழியர்களாய் காணப்பட கர்த்தர் உங்களை அழைக்கிறார். தேவன் தாமே தமது வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம் செய்வோம். நேசிக்கிற அன்பு பிதாவே, சர்வ வல்லமையுள்ள நித்திய ராஜா, உடைய பரிசுத்தமான பிரசன்னமாகுதலை, உடைய பரிசுத்தமான ரகசிய வருகையை நாங்கள் எதிர்நோக்கியவர்களாய் நாங்கள் காத்து ஆயத்தமாய் கொண்டிருக்கிறோமே ராஜா. இந்த ஆயத்தமாகும் ஜீவியத்தில் அவருடைய சரீரத்திலே சத்ருவாய சாத்தானானவன் பலவிதமான மாம்சத்தின் கிரியைகளை உருவாக்கி எங்களை அசுசி உடையவளாய் அருவருப்பை உடையவளாய் ஆண்டவரே எங்களை மாற்றி வஞ்சிக்க பார்க்கிற அவனை நாங்கள் எதிர்த்து வீழ்த்தி அவனால் உருவாக்கப்படக்கூடிய எல்லா போராட்டங்களை வஞ்சங்களை வீழ்த்தி மாம்சத்திலும் ஆவியிலும் அசுசி நீங்க தெளிக்கப்பட்டவர்களாய் ரத்தம் தெளிக்கப்பட்டவர்களாய் பரிசுத்தமாகதில் தெய்வ பயத்தோட பூர்ணமடைந்து இவர்களை சேர்த்துக் கொள்ளப்பட கர்த்தர் தயவா எங்களுக்கு இறங்கும்படி ஜெபிக்கிறோம்.
நன்றி பிதாவே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டு இருக்க தேவஜனங்கள் ஒருவர் ஆசீர்வதிக்க முடியும் என்று ஆடுகிறோம். வருகையில் இவர் அனைவரும் சேர்த்துக் கொள்ளவும் ஜெபிக்கிறோம். துதி கன மகிமை எல்லாம் உமக்கு ஏறெடுக்கிறோம். இயேசு கிறிஸ்து நாமத்தினுடைய மகிமையின் பிதாவே, ஆமென், ஆமென்.
இலவச திருமண தகவல் தொடர்பு மையம். மறுபிறவியின் ரட்சிப்பை அடைந்த மணமக்கள் கீழ்காணும் விவரங்களுடன் எங்களை தொடர்பு கொள்ள உங்கள் முகவரி, பெயர், பிறந்த தேதி, தொலைபேசி எண்கள், உயரம் மற்றும் கல்வி தகுதி ஆகிய முழு விவரங்களை தெரிவிக்கவும்.
ஜெப உதவி மற்றும் விசிடி தேவைக்கு தொடர்பு கொள்ள பாஸ்டர் ஐ ஆசீர்வாதம், நூற்றி எண்பத்தி ஒன்று பார் ஒன்று, பெத்தேல் ஹோம், தியாகராய நகர், காந்தி கிராமம், திண்டுக்கல் மாவட்டம். எங்களை தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் பூஜ்ஜியம் நான்கு ஐந்து ஒன்று இரண்டு நான்கு ஐந்து இரண்டு ஒன்று ஆறு இரண்டு, ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஆறு நான்கு ஒன்பது ஐந்து ஏழு. Email I D pastor Asirvatham at H N J B C dot O R G.
தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.